Welcome all to Saritha Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் மீதமான சாதத்தை வச்சு பரோட்டா பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக செய்கிற பரோட்டாவை விட ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதே சமயம் நமக்கு ரொம்ப நேரம் மாவு பிசைகிற வேலை இருக்காது. நமக்கு வந்து குயிக்காகவே வேலை முடிஞ்சிடும். இது வந்து ஊற வைக்கிற டைம் தான், மற்றபடி நமக்கு அதிகம் மாவு பிசைகிற வேலை இருக்காது. இப்போ இந்த பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவு சாதம் சேர்த்துக்கலாம். இது வந்து காலையில் வடித்த சாதம் தான். இப்போ நைட்டுக்கு இதை வந்து நம்ம பரோட்டாவாக செய்கிறோம். காலையில் வடித்ததோ இல்லை மதியானம் வடித்ததோ நம்மக்கிட்ட எது இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதில் ஒரு கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் சாதம் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவை மொத்தமாக சேர்த்து அரைக்காமல் பாதி பாதியாக சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. பார்க்கும்போதே தெரியும் மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ இதை ஒரு அகலமான பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதுக்கு மேலே 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வந்து சாதம் சேர்த்து செய்கிறதுனால மாவு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இதை ஒரு வாட்டி கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி வச்சு 1 மணி நேரம் நம்ம இதை ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுவே நம்ம சாதம் சேர்க்காம ஃபுல்லாகவே மைதா மாவில் பரோட்டா செய்யும்போது மாவு வந்து 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா ஊறணும். அப்போ தான் மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. பார்க்கும்போதே தெரியும் மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. இதுவே நம்ம மைதா மாவாக இருந்தால் நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சால் தான் இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். நம்ம சாதம் சேர்த்து செய்கிறதுனால எந்த அளவுக்கு மாவு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அதேமாதிரி நமக்கு ரொம்ப நேரம் பிசைகிற வேலையும் இல்லை. இப்போது நமக்கு எந்த சைஸில் பரோட்டா வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாவு வந்து கையில் லைட்டாக ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். இப்படி இருந்தால் தான் நமக்கு பரோட்டா நல்லா சாஃப்டாக வரும். இதை நம்ம உருண்டைகளாக ரெடி பண்ணதுக்கப்புறம் இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இதை நம்ம ஊற வைக்கலாம் தேவையில்லை. ஏற்கனவே நம்ம 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ டைரெக்டாக நம்ம இதை எடுத்து திரட்டிக்கலாம். இப்போ நமக்கு மாவு திரட்ட கொஞ்சம் அகலமான இடமா இருந்தால் நல்லாயிருக்கும். நான் வந்து கிச்சன் டாப்பை நல்லா மேலே க்ளீன் பண்ணி விட்டுட்டு இப்போ இதுக்கு மேலே லைட்டாக எண்ணெய் தடவி இந்த மாவை வச்சு நம்ம திரட்டிக்கலாம். மாவு நம்ம நல்லா நைஸாக திரட்டணும். எந்த அளவுக்கு நம்மளால் மெல்லிசாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு திரட்டணும். அப்போ தான் பரோட்டா நமக்கு சாஃப்டாக வரும். பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு நம்மளால் மெல்லிசாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா திரட்டிக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா ஓட்டை விழுற அளவுக்கு நல்லா மெல்லிசாக திரட்டியாச்சு. இப்போது இந்த திரட்டின மாவை எடுத்து அழகாக நம்ம ரோல் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டைகளையும் ரெடி பண்ணிக்கலாம். எல்லா உருண்டைகளையும் மொத்தமாக திரட்டி ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். பார்த்திங்கனாவே தெரியும் மாவு வந்து நம்ம எந்த அளவுக்கு துணி மாதிரி மெல்லிசாக திரட்டி இருக்கோன்னு. இந்த அளவுக்கு திரட்டினா தான் நமக்கு வந்து பரோட்டா நல்லா சாஃப்டாக வரும். அவ்வளோதாங்க. இதுதான் நமக்கு கடைசி உருண்டை. எல்லாத்தையுமே நம்ம திரட்டி முடித்தாச்சு.
அடுத்து நம்ம திரட்டின மாவு மேலே லைட்டாக எண்ணெய் தடவி விட்டு நல்லா கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு வந்து எந்த சைஸில் பரோட்டா தேவையோ அந்த சைஸ்க்கு இதை நம்ம ரவுண்ட் ஷேப்புக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதை நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் தோசைக்கல் நல்லா சூடு பண்ணிவிட்டு இதை நம்ம சேர்த்துக்கலாம். தோசைக்கல் வந்து கொஞ்சம் அடிகனமாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு பரோட்டா நல்லா வெந்து வரும். தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் இது மேலே லைட்டாக எண்ணெய் தடவி விட்டு நம்ம பரோட்டாவை போட்டுக்கலாம். பரோட்டா போட்டதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு இப்போது இந்த பரோட்டா மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டு இதுக்கு மேலேயும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். அடுப்பை சிம்மில் வச்சே வேக வச்சுக்கலாம். அடுப்பை ஹையில் வச்சு வேக வைக்கும்போது மேலே கலர் மாறிடும், உள்ளே வேகாது. சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போது நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை கிச்சன் டாப் மேலே வச்சு நல்லா நம்ம கையை வச்சு அடித்து விட்டுடலாம். இது மாதிரி நம்ம கையை வச்சு அடிக்கும்போது பரோட்டா நல்லா சாஃப்டாகவும் உள்ளே லேயர் லேயராகவும் இருக்கும். பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு பரோட்டா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற பரோட்டாவையும் ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம சாப்பிடும்போது சாதம் சேர்த்து செஞ்சுருக்கோன்னே தெரியாது, அந்தளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய மற்ற வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா சரிதா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.